இன்னைக்கு எங்க வீட்டுக்கார் வலைக்கு போயிட்டு பெரிய பெரிய மடவை மீன் பிடிச்சிட்டு வந்தாரு குழம்புக்கு. பாருங்க, மீன் இன்னமும் உயிரோட தான் இருக்கு. இன்னைக்கு இந்த மீனை தான் வறுக்க போறோம். ஆஹா, எனக்கும் மீனை பார்த்தோன்னே வாயில எச்சில் ஊற ஆரம்பிச்சிருச்சு. எல்லா மீனுமே பெருசாவும் ஃப்ரெஷ்ஷாவும் இருந்தது, எல்லாம் உயிரோடவே இருந்தது. நானும் உடனே அரியாமனை எடுத்துட்டு கிருட்டு கிருட்டுன்னு மீனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீனை வெட்டி பார்த்தா மீனோட ஹார்ட் இன்னமும் துடிச்சுக்கிட்டு இருக்குங்க. பாருங்க இந்த ஹார்ட் துடிக்கிறத. நாங்க இந்த அளவுக்கு மீனை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதால தான் மீனோட எந்த உறுப்பையும் விட மாட்டோம், எல்லாத்தையுமே சாப்பிடுவோம். இந்த வாட்டியும் பூனார் போட்டிருக்கேன். இப்போ ஏன் போட்டேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்காதீங்க. மீன் ரொம்ப பெருசா இருக்கே, மீனை துண்டு துண்டா போட்டு சமைக்கலான்னு பார்த்தா எங்கால அதெல்லாம் முடியாது, மீனை கீறி அப்படியே முழுசா சமைச்சு கொடுன்னு சொல்லிட்டாரு. நான் என்ன பண்றது, வேற வழி இல்லாம கடை கடைன்னு மீன் அங்கங்க கீறி மசாலா உள்ள இறங்குறதுக்காக நடுவில் இருக்க குடல் பகுதியெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, மீனை க்ளீன் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சம் மசாலா போட்டு ஊற வச்சுட்டு வறுக்க வேண்டியதுதாங்க. என்னென்ன மசாலா போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பாருங்க. எங்க ஆளுக்கு மீனை வறுக்கிற வரைக்கும்லாம் பொறுமை இல்லைங்க. இப்போவே வாயில வச்சு கடிச்சிருவா கடிச்சிருவான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறம் தாங்க ஞாபகம் வருது, இவ்வளோ பெரிய மீனை வறுக்கிறதுக்கு தோசை கல் இல்லைன்ட்டு. எங்கள் வீட்டில் இருக்கிறது ரொம்ப பெரிய கல், அதுலேயே எனக்கு பத்தலைங்க. வீட்டில் சும்மா இருந்த மனுஷனையும் போய் மீனை பிடிச்சிட்டு வாப்பான்னு அமுச்சு விட்டுட்டேன். இப்போ இந்த மீனையும் ஒழுங்காக வறுத்து கொடுக்கலன்னா மனுஷன் டென்ஷன் ஆயிடுவாருன்னு சொல்லிட்டு நானும் பொறுமையாக எந்த அளவுக்கு பக்குவமாக வறுக்க முடியுமோ வறுத்து ஒரு வழியாக முடிச்சிட்டேன். மனுஷன் பாவம் ஆசையா கேட்டாரேன்னு மீனை பக்குவமா வறுத்து எடுத்துட்டேன். வாமா மின்னல்னு தட்டை கம்முன்னு வந்து வாங்கிட்டு போவாருன்னு பார்த்தா,
என்ன தாமதம் விட்டுருக்குற?
ஆ நீ எடுத்துட்டு வந்த மீனை தோசை கல்லே வறுக்க முடியல, இவ்வளவு பெரிய தட்டே கிடையாது, மீன் வைக்கிற அளவுக்கு தட்டே இல்லை வீட்டுல. இவ்வளவு பெரிய மீனை முழுசா வறுத்து எடுக்கிறதுக்குள்ள பட்ட பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும். மனுஷன் ஆர்வமா சாப்பிடணும்னு உட்காந்தா சின்னவன் வந்து புடுங்கிட்டு போயிட்டான்.
இதான் இருக்கா?
இந்தா இதான் சாப்பிடு. அதுதான் போச்சே, இதையாச்சும் சாப்பிடுப்பான்ட்டு இதை கொடுத்தா பெரியவன் அதையும் புடுங்கிட்டு போயிட்டான்.
என்னடி, நான் இதான் சாப்பிடணுமா?
என்னடா ஓஞ்சின்னு சாப்பிட்றா? பா, மீன் சாப்பிடல, மீன் சூப்பராக இருக்குது.
ஆ, நீ நான் விரதம். அவனா சொன்னா கேட்குறான், அது கூட கேட்க மாட்டேது. அவ்வளோ ஆர்வமாக சாப்பிடணும் மீனை. நம்மளுக்கு கிடைச்சது அவ்வளோதான்.
பாவம் மனுஷன் கை கெட்டினது வாய் கெட்டல.